உடுமலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு கேட்டு சீமான் கமல் பாட்டு பாடி வாக்கு சேகரித்தார்.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் மாறவில்லை. எங்க பாரதத்தில் சோற்று சண்டை தீரவில்லை. இது நாடா இல்ல வெறும் காடா, இது கேட்க யாரும் இல்லை தோழா. வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாரதை கட்டி வைத்து கொடுத்தது? ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி கிடக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். உள்ளது எல்லாம் யாருக்கும் சொந்தம் என்று மாறும் வேலை வரும்.
tiruppur மாவட்டம் உடுமலையில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் மருத்துவர் சுரேஷ்குமாருக்கு ஆதரவு கேட்டு கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர்,
பிஸ்கட்டுக்கு பதினெட்டு விழுக்காடு, தங்க பிஸ்கட்டுக்கு எவ்வளவு வரி என்று நினைக்கிறீர்கள்? தங்க பிஸ்கட்டுக்கு எவ்வளவு வரி விதிக்கலாம் என்று மூன்று நாட்கள் விவாதம். மூன்று நாட்கள் விவாதிச்சு அவர்கள் விதிச்ச வரி எவ்வளவு என்றால் மூணு விழுக்காடு தான். குழந்தைகள் சாப்பிடுற பிஸ்கட்டுக்கு பதினெட்டு வரி விழுக்காடு வரி ஜிஎஸ்டி, தங்க பிஸ்கட்டுக்கு மூணு விழுக்காடு வரி. இது யாருக்கான அதிகாரம்? இந்த தேர்தல் யாருக்கு நடத்தப்படுகிறது? அதானி அம்பானி நலனுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு தலை ஒரு ஒரு தரகரை தேர்வு செய்யறதுக்கு வரிசையில் வெயில் நின்று கத்திக்கிட்டு இருந்தோம். அவங்களே சொல்றாங்க நாங்க நானூறு இடம் வென்றுட்டோம்னு. அப்ப நூத்தி நாற்பத்தி மூணு இடத்துக்கு தான் தேர்தலே இந்தியா முழுமைக்கு நடக்குது. அதுல நம்பிக்கிட்டு எல்லாம் போட்டியை போட்டு பலாயிரம் கோடிகளை கொட்டுகிறார்கள். இந்த நாடெங்கும் இந்த தேர்தலை நடத்தி முடிக்க மட்டும் ஒரு லட்சம் கோடி செலவு.